ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் பிறக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமாவாசையான ஆடி அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை விருச்சிகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடியது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த அமாவாசை தாங்க. ஆடி மாத அமாவாசை, அதாவது மாதம் மாதம் அமாவாசையானது வந்தாலுமே கூட வருடத்தில் 3 அமாவாசைகள் ரொம்பவே முக்கியமானது. அதாவது ஆடி, தை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசைகளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு நேரடியாக கிடைக்கும். ரொம்பவே முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய ஆடி அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இந்த நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தான் அவர்களுடைய ஆத்மா வந்து திருப்தி அடையும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் தட்சாயன காலத்தினுடைய துவக்க காலமாக இருக்குது. அதாவது இந்த ஒரு நேரத்தில் தாங்க நம்மளுடைய பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு வருவாங்க. அதனால தான் இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதும் தர்ப்பணம் கொடுப்பதும் நமக்கு எண்ணற்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது மூதாதையர்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்களை வந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் வந்து நேரடியாக வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஐதீகமும் கூட. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு மேலேயே வந்து ஆரம்பமாகிடுது. மேலும் இந்த திதியானது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:50 வரைக்குமே வந்து நீடித்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் அமாவாசை வருவதே சிறப்பானது தான். இந்த நாட்களில் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது நம்மளுடைய பெரியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மற்றும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து திருஷ்டி கழிக்கக்கூடிய பழக்கமானது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. இந்த முறை ஆடி அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் வந்திருக்கு. ஸோ இது போல் பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது, யாரெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது தெரியாதவர்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியான அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படும். அதனால தான் கிரகநிலைகளின் மாறுதல்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களும் வந்து கிடைக்குது.
ஸோ ஒவ்வொரு கிரகங்களுக்கு தனித்துவமான தன்மைகள் இருக்கும் பொழுது எந்த கிரகமானது வலுப்பெற்று நமக்கு இருக்கோ அதற்கான பலன்களை தான் நம்ம அந்த டைமில் வந்து அடைய போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில் புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்தில் புதன் பயிற்சி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில மாற்றம், ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29 கடகராசியில் புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு எல்லா மாற்றங்களும் ஏற்பட இருக்கு. இந்த கிரகங்களுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப நிறைய யோக அமைப்புகளும் இருக்கு. ஸோ அமாவாசைக்கு பிறகு நிறைய யோகங்களும் வந்து காத்துட்ருக்குங்க. இதன் மாதிரியான கிரக மாற்றங்கள் மற்றும் ஏற்படக்கூடிய யோகங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை விருச்சிக ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய நேர்மையால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைமில் வரவுக்கு ஏற்ற செலவுகளானது கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இப்படி தடைகளானது ஏற்பட்டாலுமே கூட முடிவில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரம் அதற்கான கூடுதலான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ முயற்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் பலன் அடைய முடியாது. பயணத்தின் மூலமாக நிறைய தடங்களானது ஏற்படலாம். ஸோ மனதில் ஏதாவது ஒரு கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு தருணத்தில் வாய்க்கு ருசியான உணவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய தருணமாக தான் இருக்குது. அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தில் விருச்சிகராசி நேயர்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பண வரவு இந்த டைமில் சீராக இருந்தாலுமே கூட ஆர்டர்கள் வருவது அப்படிங்கிறது குறைந்து போகும், தாமதப்படும். என்னதான் உங்களுக்கு பண வரவு வந்துட்டு இருந்தாலுமே கூட செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது உங்களுக்கான சேமிப்பு ஆனது குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் போங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது மூலமாக உங்களுக்கு நிறைய போட்டிகள் கூட குறைய ஆரம்பிக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஒரு நேரத்தில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் சக ஊழியர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்களானது நீங்க ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் சொன்ன வேலையை நீங்கள் செய்து முடிப்பதில் நிறைய ஆர்வத்தையும் வந்து காட்டுவீங்க. குடும்பத்தில் வீண் குழப்பங்களானது ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். அதே போல் வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டி இருக்கும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது குடும்ப ஒற்றுமைக்கு ரொம்பவே வழிவகுக்கும். அதே நேரம் பிள்ளைகளோட கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் போங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சமாவது நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகள், ஆசைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக விரும்பியபடி உங்களுடைய காரியத்தை எல்லாம் செய்து முடிக்கலாம். அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தவறாமல் கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வேலை தவறி உணவு உண்ணும்படியான நேரமானது காணப்படும். தொழில்களில் திடீர் போட்டிகள் கூட ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வீண் பேச்சுக்களை மட்டும் இந்த முறை கைவிட்டுடுங்க. இது போல செய்வதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகமாக பணியாற்றக்கூடிய நேரம் இதுதான். உடல் உங்களுக்கு சோர்வடைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இருக்காது. அந்த அளவுக்கு வேலைப்பளு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். வீண் பேச்சுக்களை தவிர்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்ட வேலையில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷனோட வேலை செஞ்சீங்க அப்படின்னா வேண்டாத பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். எது இல்லாமல் நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா வேண்டாத பிரச்சனைகள் கூட தலை தூக்க ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களே, எதிலும் எச்சரிக்கையோடு ஈடுபடுங்க, அது நல்லது. கல்வியில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா ரொம்பவே கவனத்தோடு படிக்க வேண்டும். இது வரைக்கும் பார்த்தது நம்ம பொதுவான பலன்கள் தான். ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அந்த வகையில் விசாகம் 4ஆம் பாதத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகள் மூலமாக பெருமை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் பொருள் சேர்க்கையானது ஏற்படும். அதே நேரம் தாய் வழி உறவினர்கள் மூலமாக நிறைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு தடைப்பட்ட காரியங்களில் இருக்கக்கூடிய தடை எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். பணவரவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் ஆன்மீக எண்ணங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த தடையானது விலகும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டயம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பொருளாதார சிக்கல்களானது ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். மேலும் எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலைகளிலே இருப்பீங்க. ஆனாலுமே கூட கரெக்டாக யோசித்து முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதே போல் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக ரொம்பவே வேலை செய்ய வேண்டியிருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய எதிர்ப்புகளானது உங்களுக்கு வர இருக்கு. இந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் முன்னேற வேண்டும். இதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். என்னதான் கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே கூட ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த டைம் உங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையான ஒரு பரிகாரத்தையும் செய்துக்கோங்க. தினந்தோறும் கந்த சஷ்டி கவசத்தை பாடி முருகனை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். கஷ்டங்களானது குறைஞ்சு போகும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 1, 2, 28, 29 மற்றும் 30 ஆகிய 5 தினங்களானது காணப்படுது.
ஸோ இந்த நாட்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து செயல்பட வேண்டும். இந்த பதிவின் மூலமாக நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் வந்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதனோட நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.